ஆரோக்கியமான எமது தமிழ் சான்றோர்களே, அறிவியல் வல்லுநர்களே, இயற்கை எங்களை பெற்றெடுத்து ஆளாக்கிய வேளாண் குடிமக்களே, உங்கள் கரங்கள்தான் புனிதமான. படைத்தவன் கடவுள் என்றால் விதைத்தவன் கடவுள் என்பேன் என்கின்ற வீர முழக்கத்தோடு உங்களையெல்லாம் இயற்கையின் வழி இந்தியாவின் ஒளி ஆக்க, இயற்கை இந்தியா மலர எம்முடைய குறிக்கோள்கள் உங்களையெல்லாம் வாழ வைக்கட்டும். தமிழ் பாரம்பரியம் ஆளுமையோடு உலகை ஆளட்டும். நம்ம எல்லாருக்கும் சீரான ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம், செல்வ செழிப்பு ரொம்ப முக்கியம். நிலைத்த செல்வம், நீடித்த வாழ்க்கை, நிம்மதியான அங்கே ஒரு பேரின வளர்ச்சி, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்ப ஒவ்வொரு மனிதனும் ஆரோக்கியமாக இருந்தால் அவன் குடும்பத்தில் மருத்துவ செலவு கிடையாது. ஒவ்வொரு குடும்பத்திலையும் கூட்டு குடும்பமாக இயற்கையோடு எல்லாரும் ஒற்றுமையாக வாழ்ந்து குழந்தை பிறப்பும் இயற்கையோடு நடந்துருச்சுன்னா குழந்தை பே பேருக்காக செலவு செய்ய வேண்டியதில்லை. அப்போ பிறப்புக்கு செலவு பண்ண வேண்டியதில்லை, வளர்ப்புக்கு செலவு செய்ய வேண்டியதில்லை. அங்கே உணவு பற்றாக்குறை இல்லை, ஊட்டச்சத்து பற்றாக்குறை இல்லை, அங்கே கால்நடை இல்லாமல் போகலை. கால்நடை நாட்டு பசுமாடு இருக்கிறதுனால கடன் இல்லாத வேளாண்மை அங்கே இல்லை. அப்போ ஒரு கூட்டுறவு வாழ்க்கை மெய்ப்படுது. அப்போ அவங்க ஒரு கிராமிய வாழ்க்கையை கிராமிய மனத்தோட செயல்படுத்துறதுனால அவங்க பங்காளி உறவு பாதிக்கப்படலை, மாமன் மச்சான் உறவு பாதிக்கப்படலை, விருந்தாளி உறவு பாதிக்கப்படலை. ஏன்னா கலை கலாச்சார விழாக்களை எல்லாம் திருவிழாக்களை எல்லாம் எடுப்பதும் கொடுப்பதும் சேர்ந்து கொண்டாடி விருந்தினர்களோடு உணவு உண்டு மகிழ்ந்து உறவாடி நோயிலிருந்து விடுபட்டு குறைவின்றி வாழ்கிறார்கள். அப்ப ஒட்டுமொத்தமாக நம்ம ஒவ்வொருத்தரையும் வாழ வைக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க இயற்கை பேரறிவு ரகசியங்களோடு அவர்களுடைய வீட்டின் கொல்லைப்புறத்தில் அத்துணை தாவரவியல் கொள்கையும், வீட்டின் பின்புறத்தில் கால்நடை வளர்ப்பிற்கான நாட்டு பசுமாட்டினத்திற்கான மாட்டுக்கொட்டைகளும், வயல் வரப்புகளில் விளையக்கூடிய புல் பூண்டுகள் மாட்டுகளுக்கும் அந்த மாடுகள் கறக்கக்கூடிய பால்கள் அங்கே தயிர் பானையையும், வீட்டில் அரு நெல்லை கழுவுனா மாட்டுக்கு, அரிசியை கழுவுனா மாட்டுக்கு, அரைச்சா தவிடு மாட்டுக்கு, அரிசி களைஞ்ச தண்ணி மாட்டுக்கு, உலையில வடித்த தண்ணி மாட்டுக்கு, மிஞ்சி போனா தண்ணி மாட்டுக்கு, ஆக மொத்தத்தில் ஒரு நெல்மணியில் கிடைக்கக்கூடிய விகிதாச்சாரங்கள், காய்கறிகளில் கிடைக்கக்கூடிய பற்றாக்குறைகள் அனைத்தும் பசுமாட்டுக்கிட்ட போயிட்டு மறுபடியும் மனித வளத்தில் அந்த கூட்டு குடும்பத்தில் கிடைக்குதுன்னா அது கால்நடை இருந்தால் தான் கடன் இல்லாத நோய் இல்லாத வேளாண்மையை கட்டமைக்க முடியும், சீரான ஆரோக்கியத்தை போற்ற முடியும். அப்போ இந்த சாணியை கொண்டு போய் வயலுக்கு போடுவோம், வயலுக்கு போட்டதை பயித்துக்கு போடுவோம், பயித்துக்கு போட்டதை வயிற்றுக்கு போடுவோம். அப்போ அங்கே அடி வயலுக்கு, நடு மாட்டுக்கு, மேல்பாக மனுஷனுக்கு. அப்போ நெல் விளைச்சலை நம்ம எடுத்துக்கிட்டோம். நெல் விளைச்சலில் உள்ள கழிவுகளையும் மாட்டுக்கு போட்டோம். நடுமையத்தை வைக்கோலை வைக்கோல் போரா மேய்ஞ்சு வாழ்க்கையில் அக்கப்போர் இல்லாமல் வக்கீல் போர் இல்லாமல் நம்ம வாழ்ந்தோம். இப்போ ஏற்பட்ட நன்னறியோடு வாழ்ந்த நம்ம அடிப்பகுதியை வயலுக்கு தானம் பண்ணி அதையெல்லாம் மாடுகளை விட்டு மேய விட்டு மேய்ச்சல் கொள்கையை உறுதிப்படுத்தினதுனால பல்லுயிர் பெருக்கங்களை வரவழைச்சோம். அது நண்டாக, நத்தையாக, மண்புழுவாக, ஊசி தட்டானாக, வண்ணத்து பூச்சியாக, நல்ல பாம்பாக, வரப்பு எலியாக, பொன் வண்டுகளாக பூக்கும் மரங்களிலெல்லாம் கொண்டாடி மகிழ்ந்த தமிழ் பாரம்பரியத்தில் நம்ம ஒரு சீரான ஆரோக்கியத்தை, ஒரு கூட்டுறவு வாழ்க்கையை, ஒரு பல்லுயிர் பெருக்கத்தை நீர்நிலையிலையும் கொண்டாடணும், ஆறுகள்லையும் கொண்டாடணும், விளைச்சல்கள்லையும் கொண்டாடணும், கால்நடைகள்லையும் கொண்டாடணும், ஆகாய கொள்கையிலையும் கொண்டாடணும், உயிரோட்ட ஊரணிகள்லையும் கொண்டாடணும். ஆக ஒவ்வொரு கிராமமும் ஆரோக்கியமாக வாழும் பொழுது அவர்களுடைய உடலில் கத்திப்பட வேண்டியதில்லை. ஆக மருத்துவத்திற்காக ஆஸ்பத்திரிகள் தேவையில்லை, அங்கே மருத்துவ பல்கலைக்கழகங்கள் திறக்க வேண்டியதில்லை, அதற்கான தொழிற்சாலைகள் அவசியம் தேவையில்லை, மருத்துவர் தேவையில்லை என்று சொல்லவில்லை. விபத்துகளுக்கு மருத்துவம் தேவைதான். ஆனால் இந்த ஆறறிவு படைத்த மனிதன் ஆறடி உயரமுள்ள இந்த உடலை ஆரோக்கியமாக பேணி பாதுகாக்க இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும். இயற்கை வாழ்வியலில் கிராமங்கள் தழைக்க வேண்டும். ஆக ஒட்டுமொத்த கிராம பொருளாதாரம் என்பது இயற்கையோடு இணைந்த வாழ்வியலில் வாழ்வாதாரமாக மலர வேண்டும். அதற்கான திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தணும். எங்கேயோ ஓடுற நதியை குழாய் மூலம் கொண்டு வந்து காவேரி கூட்டு குடிநீர் திட்டம், வைகை கூட்டு குடிநீர் திட்டம், ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம்னு சொல்லி இருக்க நீர்நிலைகளை எல்லாம் அழிச்சுப்பட்டு மறக்கடிக்கப்பட்டு நாளைக்கு தண்ணீர் பற்றாக்குறையான மாநிலமாக வளர்ந்து விடக்கூடிய கூடாது. தமிழ் பாரம்பரியம் என்பது தம் நீர்மிகை மாநிலம் என்பதை புரிந்து கொண்டு ஆள் ஆண்டு கொண்டிருக்க அரசாங்கம், ஆண்டு கொண்டிருக்க அமைச்சர் பெருமக்கள், ஆண்டு கொண்டிருக்க அரசு அதிகாரிகள், ஏன் சொல்கிறேன் என்றால் நீங்கள் எல்லாம் செலவு செய்யும் பணம் என்பது அரசாங்கத்தின் பணம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சமூக சேவகர்கள் என்பது அவர்கள் உழைத்து சம்பாதித்த பணத்தை சேவையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசு அதிகாரிகள் மாத ஊதியம் பெற்றுக்கொண்டு மக்களுக்கு சேவை செய்வதையும் பொதுநல சேவையையும் மறந்து கொண்டிருக்கிறார்கள், இறந்து கொண்டிருக்கிறார்கள் பல நோய்வாய்ப்பட்டு என்பதை புரிந்து கொண்டு இதையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டுமென்றால் அரசாங்க பதவியில் இருப்பவர்கள் சமூக அக்கறை கொண்டவர்களை தத்தெடுத்து கொண்டு அவர்கள் மூலமாக நல்ல திட்டங்களை வடிவமைத்து சட்டங்கள் இயற்றாமல் திட்டங்களை இயற்றினால் நல்ல திட்டங்கள் வளர்ந்து நாடு முன்னேறும். நல்ல திட்டங்கள் வடிவமைக்கப்பட்டால் நாடு வல்லரசாக, நல்ல மக்கள் ஆளும் அரசாக மாற்றம் காணும். இங்கு நாம் சீரான ஆரோக்கியத்தையும் செல்வ செழிப்பையும் வளமான எதிர்காலத்தையும் நலமான எதிர்காலத்தையும் நாளைய சந்ததியை இன்றைய சந்ததியை இயற்கையோடு சந்ததியாக மாற்றி இயற்கை இந்தியாவாக மலர வைப்பதே நமது நோக்கம் என்று.